ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி.
இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, அரசலங்குமரி, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளுடா. இந்த பாட்டுல என்னங்க பெருமை? இந்த பாட்டுல என்ன பெருமை? வரிசை அடிக்க பார்க்கலாமா? சரி, வேப்ப மர உச்சியில் நின்று ஒரு அதிர்வு போடுவாங்க, அது பெருமையா? இல்லையே, இல்லையே. அப்புறம் சரி, அடுத்தது என்ன? பயலே சின்ன பயலே, அந்த சின்ன அப்படின்னு பையனேன்னு சொல்லாம பயலேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டார், அது பெருமையா? இல்ல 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 இல்ல. அப்புறம் இசை அழகாக நம்முடைய காதுல வந்து சேர்ற மாதிரி, ரொம்ப நிக்கிற மாதிரி இசை. இன்னைக்கும் பல ஆண்டுகள் கழித்து 1957 கேட்கறோம் இல்லையா? இசையா? இல்ல இல்ல, அந்த அளவுக்கு இல்ல. அப்ப தனி ஒருவன், அந்த தனியுடைமை, தனியுடைமை பத்தி அந்த பாடல்ல வருது இல்லையா? அப்ப தனியுடைமை இல்ல இல்ல இல்ல. அப்போ மனிதனாக வாழ வேண்டும், மனதில் வையடா. மனுஷன் தான் சொன்னாரு. இதுல என்ன பெருமை? இந்த அஞ்சையும் அப்படியே வந்து நடுவர் மாதிரி விளக்கிடலாம். சரி, பெருமை உண்டு, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. அப்ப என்ன பெருமை? அவன் அந்த அந்த செங்கப்பழங்காடு அந்த ஊர்ல ஒரு ஏரி கரையில உட்கார்ந்திருக்காரு. அந்த இடத்துல வேப்ப மர நிழல்ல இருக்காரு. அப்ப வேப்ப மரத்தோட அவர் இருக்காருன்னா ஒரு பாடல் வரிகள்ல எந்த வேப்பம் நிழல் எப்படிங்க வருது? கேட்கலாமா? எப்படி வருது? அந்த பாட்டை பாருங்க. அது வேப்ப மரம், வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒண்ணு ஆடுதுன்னு உங்களுக்கு தெரியும். அதே ஒட்டி அப்படியே எழுதுறான் பாருங்க, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேப்பம் கொழுந்து, அந்த வேப்ப மரத்தோட ஒட்டி வருது கொழுந்து என்கின்ற வார்த்தை. அது மட்டுமா, நீங்க வேப்ப மரத்தின் கீழே போய் நின்னீங்கன்னா நிறைய பழங்கள் கீழே விழும். ஆனா சிலது அழகா சாப்பிடுவோம். என் கிராமத்துல, சிறுதாம்பூர் என்ற கிராமம், தொடர்ந்து 6வது ஆண்டாக தினமும் காலையிலே தேசிய கொடியேற்றி தமிழ்தாய் வாழ்த்து பாடி தேசிய கீதம் இசைக்கின்ற கொடி வணக்கம் செய்கின்ற ஒரே கிராமம். அந்த கிராமத்துல நாங்க வேப்பம் பழத்தை எடுத்து சுவைப்போம், நல்லா இருக்குங்க. சரி, அதுலயே சிலது நல்லா இல்லையே, ஏன் கேட்போம். அப்ப என்னன்னா அந்த பழம் வெம்பி போச்சு. நீ சிறு வயதுல வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக அப்புறம் என்ன பண்ண, நீ வெம்பி விடாதே. சின்ன வயசுல எங்க வெம்பி போற? அப்ப பாருங்க, இந்த வேப்பம் மரத்தை வைத்து அந்த வேப்பம் கொழுந்து, அந்த வேப்பம் பழம் என்பது பழமாக இல்லை, இடையிலே அது போயிடுது, வெம்பி விடாதேன்னு எழுதுறாருன்னா எவ்வளவு பெரிய ஞானஸ்தனுங்க, எவ்வளவு பெரிய. இந்த பாட்டை நம்ம உணர்ந்து பார்க்கணும். அந்த கவி உள்ளம் என்ன என்பதை நம்ம தெரிந்து பார்த்தால், பாரதியார் சொல்லுவார் தன்னுடைய வசன கவிதையில, அனிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவிநயம் காண்கிறார். எத்தனை கவிதைகளை படிக்கிறீர்கள், ஆனால் அந்த கவிதையினுடைய நயத்தை உணர்ந்தீர்களா? அனிசை காவியம் ஆயிரம் கற்கினும் ஆழ்ந்திருக்கும் கவிநயம் காண்கிறார் என்று மகாகவி பாரதி சொல்வது போல இந்த திரைப்பட பாடத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாடலில் இருக்கிற கவிநயத்தை நாம் சுட்டி காட்டுகின்ற போது எப்படி எழுதியிருக்கிறார்னு தெரியும் போது என்ன சிறப்பு பாருங்க. அந்த கவிநயம் என்பது அதோட போலங்க. அடுத்தது நம்ம பார்க்கிறோம், வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக, அந்த வேடிக்கைன்ற வார்த்தையே வருது. அப்படியே முன்ன போங்க, வேலையற்ற என்ன பண்ணுவான், வேடிக்கை பார்ப்பான். அப்ப வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கை எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறாரு பாத்தீங்களா? அது மட்டுமா? அது சிறப்பு. அடுத்தது இன்னொன்னு, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. அந்த ஒரு பையனுக்கு சொல்ற அறிவுரை எம்ஜிஆர் மூலமா, பழைய பொய்யடா அப்படின்னு என்ன அர்த்தம்? இனிமே புதிய பொய் வேண்டாம், புதிய பொய் வேண்டாம். அவர் போட்டுக்கலாம்ல, மீட்டர் வருங்க, புதிய பொய்யடா மீட்டர் வரும். ஆனால் பழைய பொய்யடா அவர் மீட்டர் எழுதுனதில்லை, அதையும் சொல்றேன். அதனால தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. அந்த பொய்கள் என்பது அந்த நிமிடத்திலிருந்து அந்த காலத்திலிருந்து மறைந்து விட வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அருமையான. அது மட்டுமா? அதுக்கு அடுத்து சொல்றாரு, வளர்ந்து வரும் உலகத்துக்கு இனி வலது கையடா. என்னங்க அது, உலகத்தை தானே வளர்ந்து வர்றாரு. ஆனா இவருக்கு சிறுவனுக்கு என்ன சொல்றாருன்னா, இரண்டுக்கும் பொருத்தி பாருங்கள், அதுதான் கவிநயம். வளர்ந்து வரும் உலகத்துக்கு வளர்ந்து வரும் சிறுவன் உனக்கு, வளர்ந்து வரும் உலகத்துக்கு இனி வலது கையடா. உலகத்துக்கும் சரி சிறுவனுக்கும் சரி. அப்புறம் அது மட்டுமா, முதலில் ஆரம்பத்திலே சின்ன பயலே சின்ன பயலே செய்திகளை நான் சொல்ல போற வார்த்தை எல்லாம். இப்ப நாம சொன்ன இல்லையா வார்த்தைகள், அந்த கொழுந்து, அதுக்கு அடுத்தது நம்ம வெம்பி போனது, அப்புறம் வந்து நம்ம அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கணும் இல்லையா, பழைய பொய். அப்ப சொல்லி போற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாடணும்னு முதலிய முத்தாய்ப்பா அந்த பாடலுடைய பல்லவியில வச்சிட்டார் இல்லையா. அப்போ எந்த அளவுக்கு திருடாதே படம் 1961 வந்திருக்கு. அதுலயும் அவர் சொல்ற அந்த வார்த்தைகள்ல சிந்தித்து பார்த்து செய்கை மார்த்து சிறுசா இருக்கையில் தவறு சிறுசா இருக்கையில், ரெண்டுக்கும் பொருந்தும், அந்த தவறுக்கும் பொருந்தும் பையனுக்கும் பொருந்தும் இல்லையா. என்ன அழகான சிந்தித்து பார்த்து செய்கையை மார்த்து சிறுசா இருக்கையில். இந்த மனிதன் வந்து ஒரு 29 ஆண்டு காலம் மட்டும் வாழ்ந்தார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பணிகள் அவர் இருந்திருக்கார். அவருடைய வாழ்க்கையில 17 நிலைகள் இருந்திருக்காருங்க. அதுதான் ரொம்ப அதிசயமானது. ஒரு விவசாயியா இருந்திருக்காரு, மாடு மேய்ப்பவனா இருந்திருக்காரு, மாடு விற்பனையாளராக இருந்திருக்காரு, இட்லி விற்பனையாளராக இருந்திருக்காரு, மீன் விற்பனையாளராக இருந்திருக்காரு, நண்டு விற்பனையாளராக இருந்திருக்காரு, உழைப்பாளியாக உப்பளத்தில் இருக்காரு, உழைப்பாளியாக ஒரு இன்ஜின் டிரைவரா இருந்திருக்காரு, உழைப்பாளியாக ஒரு தண்ணீர் வண்டியில டிரைவரா இருந்திருக்காரு, ஒரு அரசியல்வாதியா இருந்திருக்காரு, ஒரு பாடகரா இருந்திருக்காரு, ஒரு கவிஞரா இருந்திருக்காரு, ஒரு நடன ஆசிரியரா இருந்திருக்காரு, நாடக நடிகரா இருந்திருக்காரு. 17 இதுவா இருந்திருக்காருன்னா எப்படிங்க அது, எப்படிங்க அது? இன்னைக்கு நம்ம ஒரு வேலை செய்யறதுக்கு யோசிக்கிறோம். எல்லாம் என்னங்க, இன்னைக்கு வந்து யூடியூப் டெஸ்ட் டியூப்ல பிறந்து யூடியூப்ல பார்த்து டயர் டியூப்ல உருண்டு வாழ்க்கை போறதுனால எல்லாமே டியூப் லைட்டா இருக்காங்க.
காரணம், அப்படிப்பட்ட நிலைகளில் நாம் வாழ்கின்றது. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து வரணும் அப்படின்னா பாரதியாருடைய வரிகள் கூட எல்லாருமே நம்ம அழகா சொல்லுவோம். அந்த பாட்டு திறத்தாலே வையத்தினை பாலித்திட வேண்டும். வந்து பாலித்திட, இந்த பாலித்திட என்ற வார்த்தைக்கு என்னங்க அர்த்தம்? உங்களுக்கு எல்லாரும் தெரியும். காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். பராசக்தியை தானே கூப்பிடுறாரு. அப்ப பராசக்தியை கூப்பிடுறவரு அந்த இடத்துல பாலித்திட என்ற வார்த்தை கடைசியில் எப்படி முடிக்கிறார்னா, ஆங்கிலம் வேர்ட்ஸ்வர்த் கவிதையில இந்த எல்லா இடத்தையும் பாருங்க, இவற்றை நாம் காப்பி அடிச்சிருப்பாங்க, அது வேற. அந்த கவிதைகளை பார்த்தீர்கள் என்றால் பாலித்திட என்பதற்கான ஒரு மிகப்பெரிய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாலிதிசிஸ்ட், அதாவது பாலிதிசிஸ்டிக் அப்படின்றது முழு. பாலிதிசிஸ்டிக் என்றதுக்கு தமிழ் வார்த்தை என்னன்னா பழைய பல தெய்வங்கள் வழிபாடு, பல தெய்வங்கள் வழிபாடு. இதுதான் ரிசர்ச். அதாவது அந்த காலத்துல வந்து அவர் வந்து காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொன்னவர். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அடுத்தது பாலிதிசிஸ்டிக்கா எல்லா தெய்வங்களையும், அனைத்து தெய்வங்களும், இயேசுவாகட்டும், அல்லாவாகட்டும், முருகனாகட்டும், ராமனாகட்டும், அனைத்து தெய்வங்களும் நமக்கு காணி நிலம் தர வேண்டும். அதுதானே. ஒரு நகைச்சுவை மட்டும் ஒரே ஒரு இது சொல்லி முடிக்கிறேன். கலைவாணர் அவர்கள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச கவிஞர் உடுமலை நாராயண கவி. அவர் உடுமலை நாராயண கவினுடைய அழகான வரிகளை கலைவாணர் சொல்லும்போது, குடிச்சு பழகணும், ஆமா குடிச்சு பழகணும், குடிச்சு பழகணும், ஆமா குடிச்சு பழகணும், படிச்சு படிச்சு சொல்லுறாங்க, படிச்சு படிச்சு சொல்லுறாங்க, பாழும் கல்லை நீக்கி பாலை குடிச்சு பழகணும். என்ன பாருங்க, பாழும் கல்லை நீக்கி பாலை குடிச்சு பழகணும். உங்களுக்கு பால் கிடைக்கலையா டீயை குடிங்க, டீ கிடைக்கலையா மோரை குடிங்க, மோர் கிடைக்கலையா நீராகாரம் குடிங்கன்னு இது கலைவாணரே சொன்ன வார்த்தைகள். அதே போல இவர் நகைச்சுவையாக, இவர் பாருங்க, ஒரு வெளியூர்ல போறாங்க. அந்த காலத்துல எந்த அளவு வசதி ஒண்ணும் இல்லை. வெளியூர்ல இருந்து பேருந்துல பயணப்பட்டு வருகின்ற போது சரியா அந்த இடத்துல நாடகத்துக்கான பணம் கொடுக்கல, கையில அந்த அளவுக்கு பைசா இல்லை, யாருமே எனக்கு சாப்பிடல, எல்லாம் பசியோட அந்த பேருந்துல உட்கார்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த பேருந்துல வரும்போது எல்லாம் பசி மயக்கம், அத்தனை பேரும் சோர்ந்து சோர்ந்து போகும்போது அவர் நகைச்சுவை ஒரு பாடல், அந்த பாட்டு தான் சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்தினா, அந்த பாட்டு அப்ப இந்த பண்டில எழுதுனது தான். ஆதாரம் திரு பேபி பிரபாகரனுடைய நூல். அதான் சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்தினா குன்னக்குடி போற வண்டிய குடும்பத்தையே ஏத்தினா. இது நிறைய அவருடைய நகைச்சுவையை நாம தொடர்ந்து சொல்லிட்டே போகலாம். அதே போல ஒரு மிகச்சிறந்த கவிஞர் மற்றவர்களால் பாராட்டப்படுகிறார்களா என்று நமக்கு தேவையானது அது. அந்த காலத்துல ஒரு கவிஞரை மற்றவர்கள் பாராட்டினார்களா? இல்லை, சிலர் பாராட்டவில்லை. இன்னைக்கு நம்ம போற்றுகிறோம். இன்று கூட இருக்கின்ற பல கவிஞர்களை நாம் போற்ற வேண்டும் என்பதற்காக இந்த உதாரணம். 1956 ஆரம்பிச்சு சக்கரவர்த்தி திருமகள் எம்ஜிஆருடைய படம். அந்த படத்தை துவக்கின்ற போது ஜி ராமநாதன் இசையமைப்பாளர். அப்ப ஏ.எல். சீனிவாசன் சொல்கிறார், இவர் வந்து ரொம்ப பிரபலமா வந்துட்டு இருக்காருங்க, முதல்ல படித்த பெண், அப்புறம் பாசவலை, இந்த படங்களை அருமையா எழுதிட்டு இருக்காரு. இவரை வந்து நம்ம படத்துக்கு பயன்படுத்தணும்னா அவரை கூப்பிடுப்பா, அந்த தம்பியை கூப்பிடு. அவர் வராரு. வந்த உடனே தம்பி ஒரு 4 வரி பாடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில ஒரு தாளம் போட்டுட்டு சிந்து கவிதை மாதிரி பண்றாரு. என்னங்க தாளம் போட்டு இவெல்லாம் சரிப்பட அனுப்பிச்சிடுறாரு. ஆனா விடாப்புடியாக அவரை தான் போடணும் அப்படின்னுச்சு. அப்போ பாருங்க, இந்த பின்னால் கொஞ்சம் சில மாதங்கள் கழித்து ஜி ராமநாதன் ஒரு 3 நாள் அவருக்காக காத்திருக்கிறார். இவருடைய பாடல் வரணும், மற்ற பாடல் கண்ணதாசன் வரணும், காத்திருக்கிறார். அந்த காத்திருக்கிற நேரத்துல அவர் எழுதிய பாடல் தான் மனிதன் பிறக்கும் போது பிறக்கும் குணம் போக போக மாறுது. இந்த வரிகளை கேட்டு அப்ப சீர்காழி கோவிந்தராஜன் தன்னுடைய மோதிரத்தை கைட்டி உடனே அவருக்கு போட்டாராம் கவிஞருக்கு. அது மட்டுமா, அந்த பாடல் நிறைய உப்புக்கல்லை வைரம்னு சொன்னாங்க. நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன, ஒண்ணுமே நடக்கவில்லை தோடா ரொம்ப நாளா. இதுலயே பாருங்க, இந்த வார்த்தை முதல்ல என்ன உப்புக்கல்லை வைரம்னு சொன்னாங்க, நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். இந்த இடத்துல ஒப்புக்கொள்ளும் தோடருக்கு முன்னால் போடல, தோடர் பின்னால. அந்த ஒப்புக்கொள்ளாதவன் மூடர். அந்த முதல்ல அந்த வார்த்தை ஒப்புக்கல்லைக்கு பதிலாக நட்டக்கல்லை தெய்வம் என்று தான் வந்தது. ஆனா வந்து இவர் ஒரு கடவுள் மறுப்பு அது என்றதுனால இருந்தாலும் சினிமாக்காக மாத்தினாலும் ஒப்புக்கொண்டு மாத்தினார். உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் அப்படின்னு மாத்தின போது பின்னால பாத்தீங்கன்னா தோழா அப்படின்ற வார்த்தையை எந்த இடத்துல போடுறான்னா, நல்லதை நியாயத்தை நேர்மையை எவன் ஒருவன் ஏற்கிறானோ அவன் தான் நண்பன், மற்றவர்கள் முட்டாள். இதை தெளிவா சொல்லியிருக்காரு. நிறைய தொடர்ந்து நான் வந்து கருத்துகள் இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி இந்த இடத்துல நான் குறிப்பா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கின்றேன். பாவேந்தர் அவர்கள் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர் பட்டுக்கோட்டையார். பாவேந்தரிடம் பயின்றவர்னு சொல்லலாம். பாவேந்தர் கல்வியை பற்றி ரொம்ப அழகாக சொட்டு குழம்புக்கும் சோற்றுக்கும் கையில் ஒரு துட்டுக்கும் கண்ணயர்ந்து தூங்குவதற்கும் கட்டும் துணிக்கும் ஏழையினை நல்ல பணக்காரன் ஆக்கிவிடும் படிப்பு அப்படின்னார். இந்த கல்வி என்பது ஒரு ஏழை பணக்காரன் ஆக்கிவிடும். இப்படி பணக்காரன் ஆக்கிவிடும் என்று பாவேந்தர் சொன்ன அந்த நிலையிலிருந்து மேலும் உயர்ந்து பட்டுக்கோட்டையார் மனிதனாக வாழ வேண்டும் மனதில் வையடா. ஒருவருடைய குணம், ஒருவருடைய நேர்மை, ஒருவருடைய சிந்தனை ஆற்றல், ஒருவருடைய செயல்திறன், அவன் வந்து பொது உடைமைவாதியாக இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதனை நல்வழிப்படுத்த பல பாடல்களை இயற்றினார் பட்டுக்கோட்டையார். இந்த நேரத்தில் எங்களுடைய அன்புக்குரிய விருதாளர்கள் ஐவருக்கும் நம்முடைய கரவொலியோடு வாழ்த்துக்களை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.